بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تعوذوا بالله من عذاب النار. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நமது அத்துணை தேவைகளையும் அனுதினமும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள், நல்லோர்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு முன்னால் பேசி பேசி முடித்த எனது இரண்டு சகோதரர்களுக்கும், இதற்கு பிறகு உரையாற்ற இருக்கக்கூடிய மூத்த ஆலிம் பெருமக்கள் அவர்களுக்கும், பாசத்திற்கும் மிகுந்த ம மரியாதைக்கும் உரிய எங்களது உஸ்தாத் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட ரமதானுடைய பெரும்பகுதி நம்மை விட்டும் கடந்து விட்டது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய கடைசி பத்து என்பது மிக மிக முக்கியமான பத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபில் வருகின்றது, கடைசி பத்து வந்துவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இடுப்பிலே துண்டை எடுத்து கட்டிக்கொள் கட்டிக்கொள்வார்கள்.
வஐகத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் எழுப்பி விடுவார்கள். வஅஹ்யா லைலஹு, இந்த கடைசி பத்துடைய இரவுகளை முழுவதுமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக்குவார்கள் என்று ஹதீஸில் வருகின்றது. ஆக சங்கையான பெருமக்களே, நாம் வருடம் முழுக்க தூங்குகின்றோம், வருடம் முழுக்க துனியாவுக்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த கடைசி பத்திலாவது இந்த கடைசி பத்திலாவது நாம் இரவிலே விழித்திருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றியவர்களாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும், குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்து இந்த ரமதானை எப்படி கழிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், முதல் பத்து ரஹ்மத் என்றும், இரண்டாவது பத்து பாவ மன்னிப்பு என்றும், மூன்றாவது பத்திலே நரக நெருப்பில் இருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். அந்த அடிப்படையில் இந்த பத்திலே நாம் அதிகம் அதிகமாக நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ்விடத்திலே விடுதலை பெறுவதற்காக துஆ கேட்க வேண்டும். அதே போன்று குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் ஓத வேண்டும். இது வரைக்கும் ஓதி ஆரம்பிச்சு முடிக்காதவங்க இன்ஷா அல்லாஹ் அதை முடிச்சிருங்க. இல்லை இன்னும் ஓதவே ஆரம்பிக்கல, இன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் எட்டு நாள் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் துவங்கி இரவும் பகலும் நாம் ஓதினோம் என்று சொன்னால் நிச்சயமாக முடியும். அல்லாமா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒருத்தர் இந்த ரமதான்ல, அதுவும் குர்ஆன் அருளப்பட்ட ஷஹருல் குர்ஆனாக இருக்கக்கூடிய இந்த ரமதானில ஒருத்தன் குர்ஆன் ஓதலன்னு சொன்னா வருடத்துல வர எந்த மாதத்திலையும் அவன் ஓத மாட்டான், இல்லா மன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர என்று ஆணித்தனமாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், ரமதானில குர்ஆன் அருளப்பட்ட மாதத்திலும் குர்ஆனை தொடத்துக்கு மனம் வரலன்னு சொன்னா வருடத்துல வர எந்த நாளுக்கும் நமக்கு அந்த சிந்தனை வராது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறைந்தபட்சம் ஒரு குர்ஆனையாவது நாம் இந்த ரமதானிலே ஓதி முடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? அடுத்தபடியாக இந்த இரவிலே இரவுகளிலே அதிகம் அதிகமாக நாம் நின்று அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதிகம் அதிகமாக நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தொழுது அல்லாஹ்விடத்திலே முடிந்த அளவுக்கு துஆவிலே நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பழக்கம், தவறான பழக்கம் என்னன்னு சொன்னா, இபாதத்துகள் எவ்வளவு நாளும் செஞ்சிருவோம், ஆனா இபாதத்து முடிச்ச பிறகு உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே அந்த அந்த அதே நேரத்திலே கையேந்தி அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி அல்லாஹ்விடத்திலே உருகி துஆ செய்வோமா கேட்டா கிடையாது. சலாம் கொடுத்துட்டு மறு சலாம் கொடுக்கும் பொழுது பக்கத்துல இருக்கிற ஆளு காணாம போயிருவார், வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ண போயிருப்பார். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் சொல்கின்றார்கள், அஜஸுன் நாஸ், இந்த மக்களிலே மிகவும் இயலாமைக்குரியவர்கள், ஒண்ணுமே இல்லை. யாரு தெரியுமா? மன் ஆஜஸ அனி துவா, அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா கேட்பதை விட்டும் இயலாமையில் ஆகியிருக்கின்றானே, இவனை விட மிகப்பெரிய இயலாமைக்குரியவர் வேற யாரும் இல்லை என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மால் முடிந்தவரை அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். குறிப்பாக ரமதானிலே துவாவுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹ்வுடைய அருள்களையும் நிஅமத்துகளையும் பெறுவதற்காகவே அல்லாஹ் நமக்கு பாக்கியமாக தந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் கையேந்தவில்லை என்று சொன்னால் வேறு எப்ப கையேந்த போறோம்? அன்பிற்குரியவர்களே, நாம் ஒன்று சிந்திச்சு பார்க்கணும். எந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரமதானை தந்தான்? எந்த உம்மத்திற்கு அல்லாஹ் லைலத்துல் கத்ரை தந்தான்? ஆயிரம் வருடங்கள் வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் கொடுத்தான். பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே பொருத்தத்தையும் அதிகமான இபாதத்துகளை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்குரிய பாக்கியம் கிடைத்தது. ஆனா ஏன் உம்மத்துக்கு அது கிடைக்காம போயிருமோ என்ற பெருமானாருடைய ஏக்கம், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தது. அல்லாஹ் நமக்கு தந்த இந்த ரமதானுடைய மாதம், அல்லாஹ் நமக்கு தந்த இந்த லைலத்துல் கத்ருடைய மாதம் ஆயிரம் மாதத்தை விட சிறந்தது என்று சொன்னால் ஏறத்தாழ எண்பத்தி மூன்று வருடங்கள் இபாதத்து செய்ததற்குரிய நன்மை ஒரே அந்த இரவு லைலத்துல் கத்ரிலே நாம் நின்று விட்டால் கிடைச்சிடும். அதுலேயும் நமக்கு ஒரு மெத்தனம் இருபத்தி ஏழு தான். அந்த ஒற்றைப்படைகள் இரவுகளிலே எல்லாம் பெருமானார் தேட சொல்லியாச்சு. ஆனா நாம் இருபத்தி ஏழை மட்டும் பிரத்யேகமாக எடுத்துக்கொள்றோம். இருபத்தி ஏழை பிரத்யேகமாக இருப்பதற்கான காரணம், நம் முன்னோர்கள் சலஃபு சாலிஹீன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள் பெரும்பாலானவர்கள் லைலத்துல் கத்ரை இருபத்தி ஏழில் பெற்றுக்கொண்டதாக தம்முடைய அனுபவத்தை பகிர்ந்துள்ளார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இருபத்தி ஏழுக்கு என்று ஒரு பிரத்யேக முக்கியத்துவம் தரு தருகிறோமே தவிர இருபத்தி ஏழுல தான் லைலத்துல் கத்ர் வரும் என்பது கிடையாது. ஆக அனைத்து ஒற்றை படைகளிலுமே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த கடைசி பத்தில நாம் அதிகமாக செய்யக்கூடிய அமல்களில் மேன்மையானது இஅ்திகாஃப். அன்பிற்குரியவர்களே, இந்த இஅ்திகாஃபுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு சிறப்புகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த அர்ஷனுடைய நிழலின் கீழ் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு ஏழு ஏழே ஏழு நபர்களுக்கு தான் அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கான். அந்த ஏழு கூட்டத்துல ரெண்டு கூட்டம், இரண்டு தன்மைகளுடைய கூட்டம் இந்த இஅ்திகாஃப்ல இருக்கு. முதலாம் நபர் ஒரு மனிதர் தனிமையிலே அல்லாஹ்வை ஜிக்ரு செய்து அதன் மூலமாக அவர்கள் அதிகமாக அழுகின்றார் அழுகின்றார். இந்த ஒரு நபருக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அரிசின் கீழே இடம் கிடைக்கும். இன்னொன்னு, ரஜுலுன் முஅல்லகும் பில் மஸ்ஜித், பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய நபர்.
ஆக இந்த ரெண்டுமே ஏத்திகாஃப்ல வந்துருச்சு. அல்லாஹுக்காக நம்ம ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது நமக்கு அதிகமாக அல்லாஹ்வுடைய திக்ரு செய்து அழுகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி அல் பள்ளிவாசலோடு நம்மை தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். இந்த இரண்டுமே ஏத்திகாஃப்ல இருக்கு. அப்ப இப்ப இத்தகைய உன்னதமான இந்த ஏத்திகாஃபில் இன்றைக்கு நம்மிடத்திலே பரவலாக இருக்கக்கூடிய ஒரு செயல் என்ன சொன்னா, அந்த திண்ணை தோழர்கள் இருப்பாங்கல்ல, சஹாபாக்கள் காலத்தில் ஒரு திண்ணை தோழர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம காலத்துல சில திண்ணை தோழர்கள் இருக்கிறாங்க. அவங்க வேலையே அவங்கள தாண்டி யாராவது போயிட்டா முடிஞ்சு. நாலு பேர் உட்கார்ந்துருப்பாங்க, போயிட்டான்னா யார் அவன் அப்படின்னு கேட்டா போதும், லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கும், லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்படி புறம் பேசிக்கொண்டிருக்கிற கூட்டம், வீணான பேச்சுகளில் ஈடுபடக்கூடிய கூட்டம், சில பேர் பள்ளிகளில ஏத்திகாஃப்ல இவங்க ஒண்ணு சேர்றாங்க. அங்கே திண்ணையில கூட்டமா இருந்தது போதாதுன்ட்டு இங்க திண்ணையில கூட்டம், இங்கேயும் கூட்டம் கூடணும் என்று ஏத்திகாஃபில் வந்து வீணடிக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்கும் பொழுது மிக கை சேதமாக இருக்கின்றது. அன்பிற்குரிய ஏத்திகாஃப் என்பது மிக உன்னதமான ஒரு அமல். ஹல்கை விட்டும் முழுவதுமாக நம்மை அப்புறப்படுத்திவிட்டு ஹாலிகோடு மட்டும் தொடர்பு வைக்க வேண்டும். படைப்பினங்களுக்கு விட்டு நம்மை தூரப்படுத்தி கொண்டு படைத்தவனாகிய அல்லாஹ்வை மட்டுமே துதி பாடுவதற்காகத்தான் நாம் ஏத்திகாஃப் வைக்கணுமே தவிர, அங்கே வந்து இந்த படைப்புகளோடு பிடிச்சிட்டு நம்ம நம்முடைய வீணான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. ஆக ஏத்திகாஃபில் நம்ம இருக்கும் பொழுது அதிகமாக பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நரக விடுதலை அதிகமாக இந்த மாசத்தில நாம் கேட்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த துவா, அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னா ஜன்னத்தல் ஃபிர்தௌஸ் யா ரப்பல் ஆலமீன், இந்த துவா. அதே மாதிரி அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அதிகம் அதிகமாக இந்த கடைசி பத்தில நாம் ஓத வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நரக நெருப்பிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடணும்னு சொன்னா முதல்ல அந்த நரக நெருப்புடைய நரகத்தினுடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும், அதோடைய பயம் நம்மகிட்ட இல்லை. பொதுவா ஒரு மனிதனாகிய நம்முடைய இயல்பு என்ன, ஒரு விஷயத்தை பத்தி உண்டான பயம் நம்மிடத்துல விதைக்கப்பட்டுருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம், நம்முடைய குடும்பத்தார்களையும் அதிலிருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆனா நம்ம இது தெரியாததின் காரணமாக முழுவதுமாக இந்த துன்யாவை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு பொருளை படைச்சவன், அதாவது உருவாக்கினவன், ஒவ்வொருத்தனும் அந்த பொருளை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுப்பா, இந்த பொருளுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னா அவன் அந்த பொருளை அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில நம்மளே யோசிக்க வச்சிருவான், இந்த பொருள் இல்லைன்னா நம்ம இருக்க முடியாது போல. உதாரணமா இந்த செல்லை எடுத்துப்போம். இன்னைக்கு செல் இல்லைன்னா நம்ம யாருமே இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்மளை உருவாக்கிட்டாங்க. அப்படி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த துனியாவை படைச்சிட்டு அல்லாஹ் இந்த துனியாவுக்கு என்ன தெரியுமா சொல்றா, மத்தாஉல் குரூர். இந்த துனியா என்பது சுகமாக இருக்கும், சந்தோஷத்தை தரும், ஆனால் எல்லாமே குரூர், ஏமாற்றம் தான், நிலைச்சிருக்காது. இது இது ஏமாற்றத்துக்குரிய உலகம். உண்மையான உலகம், நிரந்தரமான உலகத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அதற்கான பரீட்சைக்குரிய இடமாகத்தான் இந்த துன்யா இருக்கின்றது என்பதை நாம் மறந்து விட்டு இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, காஃபிருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசமே என்ன தெரியுமா? அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, ரசூலை ஈமான் கொண்டு, மரணம் என்பது இருக்கின்றது, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, கபூருடைய வாழ்க்கை, நாளை மறுமையுடைய வாழ்க்கை என்று இதையெல்லாம் ஈமான் கொண்டவர்கள் நாம். இது எதுவுமே இல்லை என்று சொல்லி வாழ்வது ஒரு முறை தான், எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் காஃபிர், இல்லையா? நம்ம இப்படிதானே ஈமான் கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்ம செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நமக்கும் காஃபிர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. காரணம், எல்லாத்தையும் மறுத்துட்டு அவன் அதற்கான தயாரிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கின்றான். ஆனால் நாம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான தயாரிப்பு எதுவும் செய்யாமல் இருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. சஹாபா பெருமக்கள் ஒன்றும் சொல்றதற்கில்லை, அவர்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான். அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து விட்டான். எல்லாருக்கும் அல்லாஹ் சுவனத்தை நசீவாக்கி விட்டான். இந்த துனியாவிலே சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரண தருவாயில அழுகுறாங்க, பயங்கரமாக அழுகுறாங்க. மக்கள் எல்லாம், அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவங்களை பார்த்து கேட்கிறாங்க, தபுக்கி அந்த துன்யா, இந்த துன்யாவை விட்டு பிரிஞ்சு போறீங்க, இத்தனை நாள வாழ்ந்துட்டு துனியா விட்டுட்டு போறீங்க என்று அழுகின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், யார் அவர்கள்? இன்னைக்கு ஹதீஸ் கலை நமக்கு எடுத்து வந்து சேர்ந்திருக்கின்றது என்று சொன்னால் அதில் முதன்மையானவர்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வாழ்நாள் முழுவதையும் பெருமானாருக்காக, இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்து ஹதீஸ்களை ஒன்று சேர்த்து இந்த உம்மத்திற்கு தந்தவர்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த சிறிய உலகத்தில் இருந்து, சிறிய பயணத்தில் இருந்து மிக நெடுதூரமான ஒரு நீண்ட ஒரு பயணத்துக்கு நான் போறேன். ஆனா என்னிடத்துல எந்த ஒரு தயாரிப்பும் இல்லை, குறைவான நேரம் தான் இருக்கின்றது, துஅஃபுல் யகீனாக இருக்கின்றது, சரியான ஒரு ஏற்பாடு என்னிடத்திலே இல்லை, அதனால் நான் பயப்படுகின்றேன் என்று சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம ஏமாத்துறோம். இன்னைக்கு ஒரு சின்ன ஊருக்கு போறதா கூட நம்ம எப்படி ரெடி ஆகி போறோம்? ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் பயணத்திற்காக வேண்டி நம்ம என்னென்னலாம் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆகிரத் நிரந்தரமான ஒரு பயண உலகத்துக்கு நம்ம போக இருக்கின்றோம். அதற்கான தயாரிப்பு நம்மிடத்தில் இருக்குதா என்று சொன்னால் அது மிகவும் குறைவுதான். அன்பிற்குரியவர்களே, நரக நெருப்பிலிருந்து அதிகமாக நம்ம இந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே விடுதலை பெறுவதற்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நரகத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருள்மறையாம் திருக்குரானிலே பல்வேறு வகையான அமல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் ஹதீஸில் வரக்கூடியது, மாமின் அஹதின் யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சித்கன் மின் கல்பிஹி இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார். இந்த உலகத்திலே வாழும் காலத்திலே அதிகம் அதிகமாக எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற ஜிக்ரை தொடர்படியாக செய்து வருவாரோ, ஜிக்ரை தொடர்படியாக செய்து வருவாரோ, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரக நெருப்பை அவருக்கு ஹராமாக்குவார். நம்ம நினைச்சுக்கிட்டோம் முஸ்லீமா பிறந்துட்டோம், சக்கராத்துடைய ஹால் வந்துட்டா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடலாம், கிடையாது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றியதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், வலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் வலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபித ஃபீ பத்னிஹி இலா யௌமில் கியாமா. ஒருவேளை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து தொடர்படியாக நியமமாக அல்லாஹ்வை திக்ர் செய்து வராமல் இருந்திருந்தால், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து வராமல் இருந்திருந்தால் அந்த மீனுடைய வயிற்றிலே கியாமத் நாள் வரை அவர் தங்கியிருப்பார். ஆக நாம் அப்படி நாம் நம்முடைய வாழ்நாளிலே அதிகமாக ஜிக்ர்களை தொடர்ந்து செய்து கொள்ள செய்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது செய்தி சொல்லிவிட்டு நிறைவுக்கு வருகின்றேன். இந்த துன்யாவிலே நாம் வாழும் காலம் எல்லாம் எதற்கும் அழுவோம். மிக அவலத்துக்குரிய செய்தி என்னன்னு சொன்னா, சமூக வலைத்தளங்கள்ல ஏதாவது ஒரு நடிகர்களை பார்த்து கொண்டு அவர்கள் நடிப்புக்காக வேண்டி ஒரு சில செயல்களை செய்யும் பொழுது அதை பார்த்து இங்க நமக்கு தாரத்தாரையா ஊத்தும். அவர் செத்ததையோ இல்லை அவனுக்கு நடந்த இன்னலை அவனே வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பான் சோஃபால. ஆனா அதை பார்த்து இங்க குடும்பமா உட்கார்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், அழுதுகிட்டு இருப்போம். அன்னைக்கு வீட்டுல நைட்டு சாப்பாடு கிடைக்காது. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் சொல்கின்றார்கள், அல் புகாவு மின் ஹஷ்யத்தில்லா. இந்த துன்யாவிலே வாழும் காலம் எல்லாம் நாம் அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக நாம் அழுதோம் என்று சொன்னால் அந்த கண்ணீரை அல்லாஹ் ஒருபோதும் வீணடிக்க மாட்டான். பெருமானார் சொல்கின்றார்கள், ஐநானி ஐநானி லா தமஸ்ஸுஹுமன் நார் ஐனுன் பக்கத் மின் ஹஷ்யத்தில்லா வ ஐனுன் பாத்தத் மின் ஹஷ்யத்தில்லா. இரண்டு கண்கள், ஒன்று அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அழுதது, இன்றொன் இன்னொன்று அல்லாஹ்வுடைய பயத்தை, அல்லாஹ்வுடைய வேதனையை, அல்லாஹ்வுடைய தண்டனை எண்ணி எண்ணி இரவு முழுவதும் அழுது கழித்த கண்கள். இந்த இரண்டு கண்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரகத்தை விட்டு அப்புறப்படுத்துகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே ரமதானுடைய மாதமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நினைத்து, அல்லாஹ்வுடைய பயத்தை நினைத்து, நரக நெருப்பை நினைத்து அழுவதற்குண்டான வாய்ப்பு முழுவதுமாக இருக்கின்றது. எனவே நாம் அதிகம் அதிகமாக இரவிலே அல்லாஹ்வுடைய பயத்தை நினைத்தும் நரக நெருப்பை நினைத்தும் நாம் பயந்து அல்லாஹ்விடத்திலே அழுது தௌபா செய்ய வேண்டும். தௌபா செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் நரக நெருப்பிலிருந்து விடுதலையும் நாம் பெற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முயற்சிப்போமா? எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த ரமதானை அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பொருத்தமான முறையிலே கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கப்பட்ட நல்லோர்களின் பட்டியல்களில் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்பிற்கும் அமைதிக்கும் ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கஸீரா. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.